நீக்கப்படணும்னு சொல்லி இத்தனை எம்எல்ஏக்கள் சொல்றாங்கல்ல. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் Thirumavalavan ஏ வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. உடன்பாடு இல்லாத ஒரு கருத்தை கூறிய ஆதவன் அர்ஜுன் இந்த நிமிஷம் வரை அதற்கு மறுப்போ மன்னிப்போ இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஸ்டாலின் அவர்களிடமோ திமுகவிடமோ மறுப்போ மன்னிப்போ கேட்டது கிடையாது. அப்புறம் என்னத்து வெங்காயத்துக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவி? இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசணும் அப்படின்னா Ambedkar க்கு புகழ், Ambedkar உடைய புகழ் ஒரு நடிகரை வைத்து, புதுசாக வந்த ஒரு நடிகரை வைத்து நீங்க வந்து அதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி கொண்டு வந்தாதான் Ambedkar உடைய புகழ் வந்து ஓங்குமா? இந்த விருதாச்சலத்திலே மட்டும் வெற்றி பெற்று மற்ற அனைத்து இடங்களிலுமே தோல்வி கண்ட ஒரு Vijaykanth ஐ வந்து நீங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு நிமிஷம் சிந்திச்சோ திரும்பியோ பார்த்திருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு வந்து இந்த மாதிரி மேடையில பேசக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக வந்திருக்காது.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
சபரி, ரொம்ப ஆக்ரோஷமாக Annamalai கிட்ட மோதினா மண்டை உடைய போறது உறுதி அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. Annamalai ரிட்டர்ன்ஸ், Senthil Balaji அவர்கள்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு Ambedkar எல்லோருக்குமான தலைவர் அந்த நிகழ்ச்சி 2 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் எங்கும் இதுதான் பேசு பொருளாக இருக்கு. இந்த இடத்துல விஜய் வந்து ஹீரோவா நின்று இருக்க வேண்டியவர், ஆனா man of the match Aadhav Arjuna வா மாறிட்டாரா அந்த பேச்சுல?
இதுல எங்களுக்கு என்ன ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம்னா, அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காணொலி காட்சி ஒண்ணு போட்டாங்க. திமுகவினுடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கை வாற்றியது வந்து ஆதவன் அர்ஜுன். நாங்க இத்தனை நாளா Udhayanithi Stalin தான் திமுகவினுடைய வெற்றிக்கு காரணம்னு சொல்லி ஊபிஎஸ் பேசிட்டு இருக்கிற மாதிரி நாங்களும் அது உண்மைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். Udhayanithi Stalin இவ்வளவு அவர் வந்து ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல, எல்லா வெற்றியுமே எனக்கு தான் சொந்தம்ங்கிற மாதிரி ஆதவன் அர்ஜுன் வந்து பேசியிருக்காரு. அதை வந்து ஒருவேளை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் Thirumavalavan அவர்களும் ஆதரிக்கிறாரா என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா விஷயம் என்னன்னா, இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்து ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்து அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இருக்கும் போது மன்னராட்சி நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி அந்த ஆட்சிக்கு எதிராகவே பேசும்போது கூட்டணி கட்சியை வந்து பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. திரு தொல் Thirumavalavan அவர்கள் வந்து அவர்கள்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்றாருன்னா, அது ஆதவன் அர்ஜுனுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே வந்து ஹெச் ராஜான ஒரு விஷயங்கள் சொன்னா அது வந்து பாஜகவோட கருத்து, அது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. யாரு சொன்னாலும் அது வந்து அவர்களுடைய கருத்தாக நீங்கள் பார்க்க கூடாது, அவர்களுடைய கட்சியினுடைய கருத்து தான் அது. என்னை பொறுத்த வரைக்கும் அது தனிப்பட்ட கருத்து, வேறுபட்ட கருத்து, அந்த கருத்துக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. நீங்க பொறுப்புல இருக்கிறீங்களா, நீங்க பேசுனீங்கன்னா அது உங்களுடைய கருத்துக்கு மட்டும் கிடையாது, உங்கள் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடும் தான். இப்ப ஆதவன் அர்ஜுன் வந்து பொதுச் செயலாளரா அங்க போய் பேசுறாரு அப்படின்னா, அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஆதவன் அர்ஜுனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தொல் Thirumavalavan வந்து அவருக்கு சேவை செய்து கொண்டு போறாகத்தான் நாங்க பாக்குறோம்.
இல்ல சபரி, இந்த இடத்துல நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். ஆதவ் அர்ஜுனனின் கட்டுப்பாட்டில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு அப்படின்னா அப்புறம் அங்க ஏன் வன்னியரசாக இருக்கட்டும், இல்லைன்னா ரவிக்குமாராக இருக்கட்டும், இல்லைன்னா ஷானவாசாக இருக்கட்டும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க? சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், ஊடக விவாதங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சொல்றாங்களே, அவர் நீக்கப்படணும்.
நீ குரல் வேணா இருங்க.
அளவுக்கு குரல் கொடுத்துக்கிறாங்களே.
அததான் சொல்லுங்க, நீங்க நீக்கப்படணும்னு சொல்லி இத்தனை எம்எல்ஏக்கள் சொல்றாங்கல்ல. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் Thirumavalavan ஏ வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. உடன்பாடு இல்லாத ஒரு கருத்தை கூறிய ஆதவன் அர்ஜுன் இந்த நிமிஷம் வரை அதற்கு மறுப்போ மன்னிப்போ இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஸ்டாலின் அவர்களிடமோ திமுகவிடமோ மறுப்போ மன்னிப்போ கேட்டது கிடையாது. அப்புறம் என்னத்து வெங்காயத்துக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவி? நீங்க ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் சுபாஜி. அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய கதையில தான் திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்ப போயிட்டு இருக்கு. நான் இங்க கூட்டணி சேர்ற மாதிரி சேர்றேன், நீ எங்க கத்துற மாதிரி கத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திக்குவோம். நாளைக்கு விஜய் கூட்டணி கேட்டா இப்படி போயிடுவோம், இல்ல விஜய் கிட்ட சரியா சீட் அமையலன்னா திமுக பக்கம் ரிட்டர்ன் வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரிதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நீ அந்த பக்கம் கூட்டணிக்கு சீட்டு பேசு, இந்த பக்கம் கூட்டணிக்கு நான் சீட்டு பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது வந்து நமக்கு மக்களுக்கு வந்து பார்க்கும்போது என்ன தெரியும்னா, ஓ தொல் Thirumavalavan இந்த பக்கம் இருக்கு, அவங்களுக்கு தேவை இந்த பக்கம் ஒரு 20 சீட்டு, இந்த பக்கம் ஒரு 20 சீட்டு, சீட்டுக்கு 20 கோடி, சீட்டுக்கு 20 கோடி. இதே விஷயம் தான் சுபாஜி. இந்த ஒரு விஷயங்களுக்காக மட்டும்தான் Ambedkar ஐ பகடக்காயாக அவர் மாற்றியிருக்காங்க. நீங்க சொன்னீங்களா Ambedkar வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்னு, அந்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அப்படி கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இத்தனை வருஷமாவும் Ambedkar பிறந்த நாள் தான் வந்தது, இத்தனை வருஷமாவும் Ambedkar உக்கு நினைவு நாள் வந்தது, எல்லா நினைவு நாளையும் விட்டுட்டாங்க. இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசணும் அப்படின்னா Ambedkar உக்கு புகழ், Ambedkar உடைய புகழ் ஒரு நடிகரை வைத்து, புதுசாக வந்த ஒரு நடிகரை வைத்து நீங்க வந்து அதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி கொண்டு வந்தாதான் Ambedkar உடைய புகழ் வந்து ஓங்குமா? நாங்க கேக்குறது என்னன்னா, Ambedkar வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இன்னைக்கு அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நியூயார்க்காக இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சென்று படித்தவர். இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனை வடிவமைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிற்பி அவர். மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் மாற்றங்களுக்கு இந்தியாவின் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அடிப்படை சட்டங்கள் மாற்றத்திற்கு வந்து Ambedkar போட்ட விதைதான் காரணம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி நாங்க பிராண்ட் அம்பாசிடராக நிறுத்துவோம், நாங்க வந்து அதை வச்சு மட்டும் தான் அரசியல் செய்வோம் அப்படிங்கிறது. இதை விட Ambedkar ஐ வந்து யாராலையும் கேவலப்படுத்த முடியாது சுபாஜி. ஒரு அர்பன் நக்சல், ஒரு லாட்டரி விற்கிறவங்களோட மருமகன், ஒரு 200 கோடி ரூபாய் தன்னுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து டியூ கட்ட இது கட்ட மாட்டேன், டாக்ஸ் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நடிகர், ஒரு வக்கீல், இந்த பிள்ளைகளுடைய பாடத்துல நெத்தியில இருக்கிற விபூதி எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த 4 பேரையும் சீஃப் கெஸ்டா உட்கார வச்சு நீங்க Ambedkar உடைய புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது Ambedkar உண்மையிலேயே மன்னிக்க மாட்டார் சுபாஜி. இதை விட Ambedkar ஐ சிறுமைப்படுத்தவே முடியாது.
ரொம்ப காட்டமாக உங்க கருத்தை தெரிவிச்சிருக்கீங்க. இந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, தவாகவின் தலைவராக 200 கைப்பற்றுவோம் என்று இருமாப்புடன் இருந்தவர்களுக்கு பாடம் கற்பிப்போம், கூட்டணி கணக்குகள் அரசியல் கணக்குகள் அனைத்துமே மாறும் 2026ன்னு சொல்றாரு. கூட்டணி கணக்கு என்ன மாறப்போகுது? ஏன்னா ஆல்ரெடி அதிமுக கூட கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சிட்டாரு. இப்போ வேற யார் கூட கூட்டணி சேரலாம், எந்த மாதிரியான ஒரு பொசிஷன் நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு? ஏன்னா அண்ணன் சீமானும் தம்பியை ஏத்துக்க தயாரா இல்லை. சோ எந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல போகும் சபரி?
விஷயம் என்னன்னா, அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் அப்படிங்கறத வந்து அந்த மஞ்சள் துண்டு மஞ்சள் சகப்பு மஞ்சள் போட்டிருக்கிற அந்த தொண்டர்களுடைய முன்னாடி உட்கார்ந்திருக்க அந்த நிர்வாகிகளை மட்டும் பார்க்கிறார். விஜய் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நமக்கு வந்து காமனர்ஸ் ஓட்டு வந்து நிறைய விழும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட மாட்டாங்க. எனக்கும் விஜயனுடைய படம் ரொம்ப பிடிக்கும், படம் பார்க்க பிடிக்கும், நல்ல நடிகர் தான். ஆனா அதுக்காக நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன், என் குடும்பத்துல இருக்கவன் விஜய்க்கு ஓட்டு போடுவான், என் பக்கத்து வீட்டுல இருக்கவன் விஜய்க்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் பிடித்த ஒரு நபர், விஜய் ஒருவேளை இந்த வீதி கடைசியில வராரு, இல்ல எங்க மாவட்டத்துக்கு வராரு, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வராரு, நமக்கு அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறோம், அதான் விஜய் வராரு, இப்ப ஒரு 5 நிமிஷத்துல வராருன்னா நான் கூட தான் நின்னு பார்ப்பேன். ஏ அப்பா ஒரு நடிகர் திரையில பார்த்த ஒரு நடிகர் வந்து தரையில வராரு அப்படிங்கறது வந்து நானும் கூட தான் 5 நிமிஷம் நின்னு பார்ப்பேன். அதுக்காக அவருக்கு ஓட்டு போடக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் மக்கள் நிச்சயமாக மாற மாட்டார்கள். விஜயனுடைய கணக்கு என்னன்னா, நமக்கு வந்து இது ஓட்டாக விழும் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காரு. Vijaykanth இனுடைய முதல் அரசியல் தேர்தலை சந்தித்ததை வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு முறை திரும்பி பார்க்கணும். இந்த விருதாச்சலத்திலே மட்டும் வெற்றி பெற்று மற்ற அனைத்து இடங்களிலுமே தோல்வி கண்ட ஒரு Vijaykanth ஐ வந்து நீங்க விஜய் அவர்கள் வந்து ஒரு நிமிஷம் சிந்திச்சோ திரும்பியோ பார்த்திருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு வந்து இந்த மாதிரி மேடையில பேசக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக வந்திருக்காது. நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறீங்க, ஓகே தான், 200 வந்து அந்த கணக்கை வந்து நாங்க மைனஸ் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவான ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த அம்மா கிட்ட போய் எப்படி தொங்கி நின்றுட்டு இருந்தாரு அப்படிங்கறதை வந்து நமக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்கள் வந்து அம்மா படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ண விடாம விட்டதே யாரு அப்படிங்கறது அவங்க கிட்டே போய் தொங்க வேண்டிய ஒரு நிலைமைதான் திரு விஜய் அவர்களுக்கு. சோ ஆளுங்கட்சியினுடைய பலம் என்ன அப்படிங்கறதெல்லாம் விஜய்க்கு நன்றாக தெரியும். நீங்க 200 கழிங்க, 200 கழிக்காம போங்க, அதெல்லாம் ரெண்டாவது. இன்னைக்கு திமுகவுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. போற இடத்துல பூராத்தையுமே விரட்டி அடிக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் மீது சேர வீசி அடிக்கிறாங்க, உதயநிதியை உள்ள விடாம கடலூர்ல துரத்தி அடிக்கிறாங்க. இதெல்லாம் தானாவே நடந்துட்டு இருக்கு. இது விஜயனுடைய வரவலாலாம் ஒண்ணும் நடக்கல. திமுகவுக்கு இனி ஏற்படக்கூடிய இழப்பு வந்து விஜய் வந்ததுனால வந்து திமுகவுக்கு வந்து எதிர்ப்பு. இவர் இந்த நிமிஷம் வரைக்கும் போய் மக்களை போய் சந்திக்கவே இல்லை. அவர் போய் வீட்டுல பனையூர் வீட்டுல கூப்பிட்டு எல்லாம் நலத்திட்ட உதவிகள் 5 கிலோ பச்சரிசி ஒரு பாய் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் இது வரைக்குமே சொல்றேன் சுபாஜி, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கறது வந்து ஒரு ஐடி கம்பெனில பாத்திருக்கேன். ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கறதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்த ஒரு நபரை இப்பதான் முதல் தடவையா பாக்குறேன். கேட்டா என்ன சொல்றாருன்னா அறிக்கை விடுறாரு, நான் வந்து ஒரு நடிகர் வெளியே போனா கூட்டம் கூடிரும் அப்படின்னு. கூட்டம் கூடாமே நீங்க நாளைக்கு வெளியே போகாமே ஓட்டு கேட்டுருவீங்க.
சபரி, இந்த இடத்துல நான் குறிப்பிடுவதற்கு மன்னிக்கவும், இப்ப கூட நீங்க பேசும்போது சொன்னீங்க எனக்கு கூட விஜயை பிடிக்கும், திரையில தோன்றவர் தரையில் தோன்றினால் நின்னு பார்க்கதான் செய்வோன்ட்டு.
ஆமா,
சோ அப்படி இருக்கும்போது அந்த கூட்டம் கூடுவது இயற்கை தானே.
கரெக்ட் தான். அப்ப வீட்லயே இருந்துகிட்டு 2026ல ஓட்டு கேட்டுருவீங்களா? வீதிக்கு வந்து தானே ஓட்டு கேட்டாகணும். நீங்க வீதிக்கு வந்து தானே ஓட்டு கேட்டாகணும். அப்ப மட்டும் கூட்டம் கூடாதா? அன்னைக்கு வர கூட்டம் உங்களுக்கு இனிக்கும், இன்னைக்கு வர கூட்டம் வந்து உங்களுக்கு கசக்குமா? அவன் ஏற்கனவே நொந்து நூல் போட்டு வீடு இடிஞ்சு போய் புத்தகத்தெல்லாம் தண்ணியில கரைய விட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் பூரா தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கிறான். அவனை கூப்பிட்டு உங்ககிட்ட பஸ் ஏறி அவன் வந்து உங்ககிட்ட நீங்க கொடுக்குற 5 கிலோ பச்சரிசி வாங்குறதுக்கு அவன் வருவானா? இதெல்லாம் கொஞ்சமாவது விஜய் அவர்கள் வந்து கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். உங்க மோரக்கட்டையை பார்த்து யார் வாங்கணும்னு நினைச்சா உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட அந்த 5 கிலோ மூட்டையை தூக்கி கொடுத்து விடுங்க.
அவர் கொண்டு போய் வீதி வீதியாக கொண்டு போய் கொடுக்கட்டும் அந்த 5-5 கிலோ மூட்டையை. நான் விஜய் தான் கொடுத்து விட்டாருன்னு வழக்கம் போல வேணும்னா உங்களுக்கு மேல விஜய் போட்டோ ஒரு ஸ்டிக்கர் வேணா ஒட்டிக்கிங்க, யார் வேணாங்கிறா. அந்த கொடுக்க போற 5 கிலோ அரிசிக்காக மக்கள் வந்து பஸ் ஏறி இங்க இருந்து பனையூருக்கு வருவாங்களா? எந்த ஏரியா பாதிச்சது? மெட்ராஸ்ல யாராவது பாதிச்சாங்களா? பக்கமா பாதித்த இடமே விழுப்புரம் தான். அதை தாண்டி இந்தாண்ட கள்ளக்குறிச்சி, இல்லைன்னா எங்க சேலத்தை தாண்டி இந்தாண்ட போய் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியில இருந்து ஒருத்தன் மெட்ராஸ் பனையூர் ஆபீஸ்க்கு வருவான் அவங்க 5 கிலோ பச்சரிசி வாங்குறதுக்கு. அவன் அந்த பஸ் காசுல 5 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு போயிடுவான். என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறாரு விஜய்னு சொல்லி எங்களுக்கு சுத்தமா தெரியல. இதெல்லாம் வந்து மெச்சூரிட்டி ஆகாத ஒரு அரசியல்வாதியினுடைய மிகப்பெரிய ஒரு சொதப்பலான ஒரு அரசியலை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதை வந்து டிவி, இந்த வீடியோஸ், இந்த சோசியல் மீடியாஸாக இருக்கட்டும், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸாக இருக்கட்டும், அதை என்ன பண்றாங்க அப்படின்னா விஜய் வந்து கவர் பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட் ரொம்ப முக்கியம். விஜய் காட்டினா வந்து டிஆர்பி ரேட் ஓடுது, நம்ம வந்து நிறைய பேர் அந்த வீடியோஸை பாக்குறாங்க. இப்ப நார்மலா போடுற, இப்ப நம்ம போடுற வீடியோஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட வியூஸ் போகுது அப்படின்னா விஜய் அந்த வீடியோஸ்ல காட்டினோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10,000 videos, 10,000 views, 20,000 views, 30,000 views extra போகுது. இதை பேஸ் பண்ணி மட்டும்தான் விஜய் அவர்களை வந்து நம்ம எல்லா வீடியோஸ்லயும் திணிக்கிறோமே ஒழிய, இந்த திணிப்பு எப்ப தெரியுமா குறையும்? ஒரே ஒரு அடி விஜய்க்கு ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை சந்திக்கும் போது இது முக்கியமாக விஜயை பார்க்கக்கூடிய அத்தனை வீடியோஸனுடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து 0 அப்படின்னு சொல்லி நிற்கும். திரு ஆந்திராவில வந்து சிரஞ்சீவி அவர்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய நடிகர்களை நம்மளால பார்த்திருக்க முடியாது. அவர் பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எந்த கண்டிஷன் போய் காங்கிரஸுக்கு போய் திருப்பி ஜீரோலயே வந்து வீட்டுல திருப்பி படம் நடிச்சுக்கிட்டு இருந்த கதையை தான் நம்மளால இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியாது. எனக்கு விஜயனுடைய அரசியல் வந்து ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், அந்த டைலாக் ரைட்டிங்கை மட்டும்தான் இந்த வரைக்கும் நாங்க பார்த்திருக்க ஒழிய மக்களை நேரடியாக சந்தித்து நீங்க எம்ஜிஆர் காலத்து மாதிரியே கேள்வி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் கேள்வி கேட்டெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் துப்பாக்கியில சொல்ற AK-47ல சொல்ற குண்டு மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த குண்டுக்கெல்லாம் திரு விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக பதில் சொல்லுவார் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தோணவே இல்லை. இன்னைக்கு பேசுறாரு, மணிப்பூரை பத்தி பேசுறாரு, மணிப்பூரை பத்தி கேள்வி, இவர் மணிப்பூரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு மணிப்பூரை பத்தி என்னங்க தெரியும், ஒரு 4 விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பக்க பக்க நிப்பாரு. ஏன்னா அது ஸ்கிரீன் பிளேல இருக்காது, டைரக்ஷன்ல இருக்காது, டைலாக் ரைட்டிங்ல இருக்காது. சோ விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துல பேந்த பேந்த முடிக்கிறதை மட்டும்தான் நம்மளால பத்திரிகையாளர் சந்திப்புல பார்க்க முடியும். என்ன விஷயம்னே தெரியாம செய்யக்கூடிய விஷயங்களை தான் விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இது ரொம்ப நாளா நிலைக்காது சுபாஜி. இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு மேல மேல ஏறிக்கிட்டு இருக்கோம், மலையில ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. குறிப்பிட்ட இடத்துல இருந்து பொத்துன்னு கீழே விழுவாரு. அந்த கீழே உழுவுறதுல இருந்து திருப்பி பாதையே இருக்காது அவருக்கு. சோ இதுதான் நடக்க போகுது இவருடைய அரசியல் பிரவேசத்துல.
ரொம்ப நன்றி சபரி. இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் விஜய் பெரிய மலையில ஏறுறாரு, ஆனா மலையில இருந்து என்னைக்கு கீழே விழறாரோ அதுக்கப்புறம் அவருக்கு திரும்பி நடக்க எழுந்து அடுத்த ஸ்டெப் வைக்கிறது கூட பாதை இருக்காது, பாதை பூர்வம் முட்களா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம், தொடர்ந்து அடுத்த இணைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சபரி.
நன்றி, நன்றி சுபாஜி.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை L&T நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான, ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. 220 ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார்.